சில நாட்களாக மன்னாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருப்பது மறைந்த சிந்துஜாவின் இறப்பு தொடர்பு அதுக்கப்பால் டாக்டர் அர்ஜுனாவின் ஒரு பிரச்சனையும் காணப்படுகின்றது இரண்டு விடயங்கள் தொடர்பாக சில தெளிவூட்டல்கள் ஒரு சில நான் நினைக்கின்ற என் முகநூலில் ஒரு சிலரின் பதிவுகள் முரணாக அல்லது பிழையாக சித்தரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது ஆகவே ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் இந்த விடயம் தொடர்பில் சில தெளிவுகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் சிந்துஜாவின் மரணம் என்பது உண்மையில் மருத்துவ கவலை இனத்தினால் நடந்திருக்கும் எனில் அந்த இறந்த சிந்துஜாவின் கணவர் இருக்கின்றார் அந்த இறப்புக்கு நாங்கள் நீதி நீதி தேட வேண்டும் அந்த கவலையினத்தினால் அந்த செயற்பட்ட வைத்தியசாலை வட்டாரங்கள் சாதாரணமாக அந்த வைத்தியர் மட்டுமல்ல அதோடு சம்பந்தப்பட்ட அந்த டீம் குழுவும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள் ஆகவே இது தொடர்பான ஏற்கனவே கூறியது போன்று உள்ளக விசாரணை நடைபெற்று ஓரளவு மன்னார் வைத்தியசாலையில் முடிவடைந்திருக்கின்றது நான் நிலவே கூறியிருக்கின்றேன் பல அர்ப்பணிப்போடு நேர்மையாக செயற்படுகின்ற எங்களுடைய வைத்தியர்கள் அதில் கடமை இருக்கின்றார்கள் அந்த அறிக்கையும் தற்பொழுது தயார் நிலையில் இருக்கின்றது அது உத்தியோகபூர்வமாக வெளியிட வெளியிடவும் இருக்கின்றார்கள் இந்த நிலையில் டாக்டர் அர்ஜுனா என்பவர் யார் ஆரம்பத்தில் உண்மையில் நான் அந்த டாக்டர் அர்ஜுனா அவர்களின் பதிவு அது அவருடைய நடவடிக்கைகளில் சில விடயங்களை பார்த்திருந்தேன் உண்மையில் ஒரு மெடிக்கல் இன்டெலிஜென்ஸ் அல்லது மருத்துவத்துறையில் துறையில் இருக்கின்ற பிரச்சனைகளை குறித்த நபர் வெளிக்க கொண்டு வருகின்றார் நல்ல விடயம் என்று நானும் நம்பியிருந்தேன் ஆனால் ஆரம்பத்தில் அந்த சாவு வைத்தியசாலையில் அவர் கூறிய குற்றச்சாட்டுக்கள் ஒரு ஜெனரேட்டர் களவு போனதாகவும் அதை வைத்தியர்கள் எடுத்ததாகவும் சொல்லியிருக்கின்றார் இருநூறு மில்லியனுக்கு மேற்பட்ட பணத்தினை அங்கு முதலிருந்த வைத்தியர்கள் சுருட்டி சென்றதாகவும் சொல்லியிருக்கின்றார் இது நாங்கள் ஆராய்கின்ற பொழுது இது ஒரு ஏடிபி ப்ரொஜெக்டில் வந்த ஒரு திட்டம் இது சாதாரணமாக ஒரு பல சிறகு கடையில் நடைபெறுகின்ற ஒரு நடவடிக்கை அல்ல லாஜிக்குள் காசை போட்டு எடுத்துக்கொண்டு போகின்ற விடயம் அல்ல இந்த விடயம் மாகாண திரை செய்தி இருக்கின்றது அதற்கான பொறுப்பான திணைக்களங்கள் இருக்கின்றது பில்டிங் டிபார்ட்மெண்ட் இருக்கின்றது இந்த ப்ரோக்கியமெண்ட் கொமிட்டி இருக்கின்றது ஆகவே இதையெல்லாம் தாண்டி அந்த நான் பிறகு அறைந்த பொழுது அந்த ஜெனரேட்டரை அந்த ப வைத்தியசாலைக்கு ஆரம்பத்தில் கொடுபடாமல் இருக்கின்றது இந்த நிலையில் ஒரு ஜெனரேட்டர் ஒன்று வழங்க அவங்களுக்கு வழங்காமல் இதையே ஒரு வைத்தியர் களவெடுத்து போயிருக்கின்றார் என்று இவர் கூறுகின்ற விடயத்திலிருந்தே இவர் ஒரு நிதானமாக செயற்படவில்லை என்ற ஒரு நிலைப்பாடு எனக்கு ஆரம்பத்தில் இருந்தது இது தவிர சாவையச்சேரி வைத்தியசாலையிலிருந்து தென்பகுதிக்கு போய் அவருடைய சில பேட்டிகளை பார்க்கின்ற பொழுதும் ஒரு அவர் என்ன என்ன விடயத்தை சொல்ல வருகின்றார் நான் அரசியலில் ஈடுபடவில்லை அரசியலுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகின்ற விடயம் ஏதோ ஒரு அரசியல் பின்புலத்தோடு போவதையும் உணரக்கூடியதாக இருந்தது சில விடயங்களை அறிந்து கொண்டேன் ஆனால் இந்த விடயத்தில் மன்னாருக்கு இந்த அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வந்த பொழுது அவர் எடுத்த விடயம் உண்மையில் அது நாங்கள் அந்த இறந்த சிந்துஜாவுக்கு நீதி கேட்க நீதி கேட்க வேண்டும் என்று அவர் எடுத்திருந்த விடயம் நான் பாராட்டுகின்றேன் அது எல்லோரும் அந்த நீதி அந்த மறைவு ஒரு ம மருத்துவ கவலையினத்தால் இருக்கும் என்று சொன்னால் அது யாராக இருந்தாலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அந்த முறையான விசாரணைகள் செய்யப்பட வேண்டும் அதன் அதன் அடிப்படையில் உரிய நிவாரணம் அந்த குடும்பத்துக்கு போக வேண்டும் இந்த பச்சிலம் குழந்தை இந்த அந்த சிந்துஜாவை இழந்த கணவரின் கண்ணீர் இந்த இதை இவை இவை அனைத்துக்கும் விடையை காண வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது ஆனால் இந்த இந்த டாக்டர் அர்ஜுனா அவர்கள் யார் இந்த இந்த விடயத்தில் அவர் ஆரம்பத்தில் சொன்ன விடயம் அதாவது இந்த மரணம் தொடர்பில் நியாயம் நீதி கேட்க வேண்டும் என்று சொன்ன விடயத்தில் எந்த வித மாற்று கருத்தும் அதை வரவேற்கின்றேன் ஆனால் இந்த வைத்தியசாலை வட்டாரத்திற்குள் சென்று ஒரு அடாவடித்தனமாக அதுவும் மகப்பேற்று விடுதிக்குள் இரண்டு யூடியூபர் இந்த அர்ஜுனா அவர்கள் சென்று வீடியோ எடுப்பதும் அங்கிருந்த வைத்தியரை எழுத்தறிந்து விட்டு அந்த கதிரையில் இருப்பதற்கும் இவர் யார் இவர் இந்த இந்த வழக்கின் ஒரு விசாரணை அதிகாரியா அல்லது இந்த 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 விடயம் தொடர்பில் இவர் என்ன அதாவது மாகாண அரசோ மத்திய அரசோ இவருக்கு ஏதாவது இந்த விடயம் தொடர்பில் விசாரிக்க சொல்லி ஏதாவது சொல்லி இருக்கின்றார்களா இல்லை உண்மையில் இந்த விடயத்தை அவர் கையாள கையாண்டிருக்க வேண்டிய விடயம் எவ்வாறெனில் நிச்சயமாக அங்கே வைத்தியசாலை இவருடைய மருத்துவ துறையில் இருக்கின்ற அறிவு சரியான முறையில் எங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கும் என்று சொன்னால் இந்த விடயத்திற்கு பின்னால் ஒரு மருத்துவ கவலையினம் கவனையினம் சரியாக இருக்கின்றது என்பதை சரியாக சொல்லியிருப்பார் என்று சொன்னால் நாங்கள் சட்டத்திட்டத்துக்கு அமைவாகத்தான் நகர வேண்டும் ஆனால் இவர் அங்கு சென்று சட்டமுரணாக இவர் செயற்பட்ட விடயத்தை எந்த விதத்திலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது இவ்வாறு இன்று ஒரு விடயம் எனக்கு நீதியாகப்படலாம் இன்னொருவருக்கு அது பிள்ளையாகப்படலாம் ஆகவே சரிபிள்ளையை இந்த நாங்களே முடிவெடுத்து நாங்கள் தடியை எடுத்துக்கொண்டு நாங்கள் சென்று அடிக்க முடியாது சட்டத்திட்டம் அவ்வாறு செல்வோம் என்று சொன்னால் ஒரு நீதிக்கான பயணம் ஒரு நீதியை தேடி நாங்கள் போகின்றோம் நாங்கள் செல்கின்ற பாதையே ஒரு அநீதியாக இருக்கும் என்று சொன்னால் அநீதிக்கு எதிராக வேறொரு நபர் நீதி கேட்டு போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடும் ஆகவே இந்த அர்ஜுனா அவர்களின் சட்டமுடனான செயற்பாடு என்பது வேறு இவர் வைத்தியசாலைக்குள் அத்துமூறி அவர் அவ்வாறு அந்த இரவில் சென்றது அவர் அது பிள்ளையான விடயம் கண் பிள்ளையாக இருக்கின்றது ஒரு அரச உத்தியோகரை அவர்களுடைய கடமையை செய்ய விடாமல் இவர் தடுத்திருக்கின்றார் மற்றது அந்த இரவில் அந்த மகப்பேற்று விடுதிக்குள் வீடியோ எடுத்து கொண்டு போ போயிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த விடயங்கள் வெளியில் வரவில்லை அங்கிருக்கின்ற உள் இருக்கின்ற அதிகாரிகள் அதிகாரிகள் இருக்கின்றவர்கள் தெரியப்படுத்திய விடயத்தை சொல்கின்றேன் இவ்வாறு எடுத்து செல்வதற்கு யார் இவருக்கு அதிகாரம் கொடுத்தது ஒரு ஒரு விடயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் இதே வைத்தியர் சாவையச்சேரி வைத்தியசாலையில் இருக்கின்ற பொழுது எங்களுடைய மன்னாரில் இருந்து ஒரு வைத்தியர் சென்று அதுவும் வீடியோ எடுத்துக்கொண்டு அவர்களுடைய மகப்பேற்று விடுதிக்குள் சென்றிருந்தால் இதே வைத்தியர் அர்ஜுனா என்ன செய்திருப்பேன் சில விடயங்களை பகுத்தறிய வேண்டும் இந்த இந்த விடயத்துக்கு பின்னால் இருக்கின்ற சரியான ஒரு உண்மையாகவே நடந்த விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உண்மையாகவே இந்த கட்ட விசாரணைக்கு நாங்கள் ஒத்துழைக்க வேண்டும் அதற்கு யார் இடையூறாக இருந்தாலும் அது தவிர்க்கப்பட வேண்டும் என்பது எனது நிலைப்பாடு இன்று நாங்கள் எங்களுடைய இந்த விடயம் தொடர்பில் நாங்கள் நீதிமன்றத்திற்கு உடனடியாக செல்லவில்லை ஏன் என்று சொன்னால் ஆரம்ப கட்ட விசாரணை நீதிமன்றத்திற்கு நாங்கள் செல்கின்ற பொழுது அது எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அது தொடர்பான அறிக்கை சரியாக இவர்களுடைய அறிக்கை கவலையினம் என்ற ஒரு ஆரம்ப கட்டையில் கட்ட விசாரணையில் வருகின்ற பொழுது இன்னும் அது எங்களுக்கு பக்கபலமாக இருந்திருக்கும் இதே அர்ஜுனா அவர்கள் வந்து இந்த விடயத்தை கலந்துரையாடி நாங்கள் சொல்ல வேண்டிய மருத்துவ ரீதியான தங்களுடைய அறிவை சரியாக எங்களுக்கு சொல்லியிருந்தால் இன்று அர்ஜுன அவர்கள் நிலைப்பாடு வேறு அவருடைய செயற்பாடு இன்னும் பாராட்டக்கூடியதாக இருந்திருக்கும் ஆனால் நாங்கள் யாரும் சட்டத்தை கையில் எடுக்க முடியாது ஆனால் இந்த அர்ஜுனா அவர்களின் சில பிரச்சனை விடயங்களை சொல்லியதன் பின்னர் இன்று ஒட்டுமொத்தமாக எங்களுடைய வைத்திய துறையில் இருக்கின்ற வைத்தியர்கள் மருத்துவ மாஃபியா என்ற பெயர் பொறிக்கப்பட்டிருக்கின்றது இவ்வாறு நாங்கள் ஒட்டுமொத்தமான வைத்தியர்களையும் பிளே செய் பிழை சொல்வோம் என்று சொன்னால் அது என்னை பொறுத்த மட்டும் நான் ஏற்றுக்கொள்ளவில்லை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன் அது பிள்ளையான ஒரு விடயம் சம்பந்தப்பட்ட வைத்தியர் யாரோ ஆர் பிளே செய்திருக்கின்றாரோ அவருக்கு எதிராக நாங்கள் கதைக்க வேண்டுமே ஒழிய அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டுமே ஒழிய ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற வைத்தியர்களை நாங்கள் எவ்வாறு பிள்ளை செல்ல முடியும் பிறப்பிலிருந்து இறப்பு வரை மருத்துவத்துறையை நாங்கள் பிரிந்து செல்ல முடியாது மருத்துவத்துறை எங்க அவர்களுடைய சேவை எங்களுடைய அடிமட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு உயர்மட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் அத்தியாவசியமானது ஒன்று ஆகவே அதில் ஒரு விடயத்தை உங்களுக்கு கூற வேண்டும் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இரவு பகலாக எத்தனை வைத்தியர்கள் தங்களுடைய சேவையை செய்திருக்கின்றார்கள் சாப்பாடு தண்ணீர் இல்லாமல் எத்தனை வைத்தியர்கள் இருந்திருக்கின்றார்கள் எங்களுடைய மறைந்த நண்பர் வைத்தியர் அரவிந்தன் அவர்கள் கூடி அந்த காலகட்டத்தில் இரவு பகலாக சேவையாற்றினார் இந்த மன்னார் வைத்தியசாலையில் இருந்து இந்த விடயங்கள் இவர்கள் அதே போன்று எத்தனையோ வைத்தியர்கள் செய்திருக்கின்றார்கள் இவை அனைத்தையும் மறந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற வைத்தியர்களுக்கு மருத்துவ மாஃபியா என்ற பெயரை குத்தப்போகின்றோமோ அவ்வாறு குத்து கிறிஸ்துவம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தத்தில் அவர்கள் அல்ல பிழையானவர்கள் நாங்கள் பிழையானவர்கள் ஆகவே இதை வேண்டும் அர்ஜுனா அவர்களின் சட்டமுரணான செயற்பாடு வேறாக கொண்டு செல்லப்பட வேண்டிய ஒன்று அர்ஜுனா சட்டமுரணான செயற்பாடுக்கு நாங்கள் நியாயம் கட்ட வழிகொடுவோம் என்று சொன்னால் அது சரி என்று நாங்கள் அதை நாங்கள் நியாயப்படுத்த வழிகிடுவோம் என்று சொன்னால் இன்னொரு புறத்தில் நாங்கள் நீதி கேட்டு இந்த சிந்துஜாவின் மரணத்திற்கு நீதி கேட்டு அது உண்மையாகவே அங்கு பிழை நடந்திருக்கின்றது என்ற ஒரு விடயம் தற்பொழுது அவர்களுடைய முதற்கட்ட அறிக்கையில் இருந்து அது வெளிவரவில்லை ஆனால் அங்கு இருக்கின்ற வைத்தியர்களின் சரியான அவர்களுடைய விசாரணையிலிருந்து ஒரு சில விடயங்கள் தெரிய வந்திருக்கின்றது விசாரணையில் இந்த இந்த விடயம் ஒரு வழக்கிலும் வழக்கு தொடர்பாக ஏஆர் நான் தொலை எழுபத்தி ஏழு என்று அது வருகின்ற பதினோராம் மாதம் அந்த தேதி ஆகவே அதற்கு இன்கொஸ்ட் இருக்கின்றது நாங்கள் இந்த இன்கொஸ்டுக்கு நடைபெற வேண்டும் அதற்கான அறிக்கைகள் கொடுக்கப்பட வேண்டும் இந்த முதற்கட்ட விசாரணையில் இருக்கின்ற இந்த அறிக்கைகளையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் சரியான முறையில் நகர வேண்டும் நகர்வோம் இந்த சிறு பிள்ளைக்கும் அந்த பச்சிளம் குழந்தைக்கும் அவரை இழந்திருக்கின்ற கணவருக்கும் அவரோடு இருக்கின்ற இந்த பிள்ளைக்கும் இந்த குடும்பத்திற்கு பின்னால் இருக்கின்ற இரண்டு குடும்பங்கள் பெற்றோர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் இந்த நீதியினூடாக எதிர்காலத்தில் இவ்வாறான உங்களுக்கு அந்த இதில் உண்மையில் தவறு இருக்கும் என்று சொன்னால் அந்த வைத்தியர் அந்த இடத்துக்கு போகவில்லை என்று சொன்னால் அவங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனை இருந்திருந்தால் அந்த ஒன்கோளுக்கு வேறு வைத்தியரை போட்டிருக்க வேண்டும் நீண்ட நேரமாக அந்த விடயங்கள் சரியாக வெளிவர வேண்டும் நாங்கள் பலதும் பத் பத்தும் கதைக்கலாம் அங்கிருக்கின்ற அறிக்கையின்படி நாங்கள் ஏற்கனவே எங்களோடு இந்த விசாரணை குழுவில் இருக்கின்ற வைத்தியர்களுக்கு சில விடயங்கள் சொல்லியிருக்கின்றேன் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அதை ஃப்ரீஸ் பண்ண வேண்டும் இந்த இந்த சிந்துஜா என்பவர் எப்பொழுதும் கொண்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் இந்த இந்த விசாரணைகள் ஆரம்பத்தில் இருந்து அந்த சிந்துஜா வசிக்கின்ற அந்த அவருடைய கிராமத்தில் இருந்து அங்கிருக்கின்ற எங்களுடைய வைஃப் அந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும் பல்வேறு விடயங்கள் இருக்கின்ற நாளைய தினம் நீதிமன்ற நீதிமன்றம் சென்று அவர்கள் மெடிக்கல் நெகலிஜன்ஸ் ஒன்றும் இல்லை என்ற விடயம் வரும் என்று சொன்னால் இவ்வளவு பாடுபட்டதற்கும் அல்லது எடுத்த முயற்சிகளும் பூணாகிவிடும் ஓரளவுக்கு இந்த இந்த விடயத்தில் தற்பொழுது ஆரம்பகட்டத்தில் சில விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது இந்த விடயங்களை உறுதிப்படுத்துவோம் என்று சொன்னால் நிச்சயம் அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைக்கு அனைத்தும் பக்கபலமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன் ஆனால் தயவு செய்து ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றேன் ஒரு சில ஊடகங்கள் ஊடகங்களை கூற முடியா கூற முடியாது இந்த யூடியூபர்ஸ் அடுத்து ஃபேஸ்புக் முகநூலில் இருக்கின்றவர்கள் தயவு செய்து ரெண்டு எல்லா விடயங்களையும் பகுத்தறிந்த உங்களுடைய ஒரு சிலர் ஒட்டுமொத்தமானவர்கள் அல்ல எல்லோரும் ஆனால் இந்த சரியான விடயம் இதன் பின்னால் இருக்கின்ற நியாயப்பாடுகளை தெரிந்தவர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள் அதற்காக நாங்களும் இருக்க முடியாது வைத்தியர் அர்ஜுனாவுக்கு நான் தோன்றவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு அவரை வெளியில் எடுத்திருக்க வேண்டும் என்று பிழை நான் செய்தாலும் பிழை அர்ஜுனா செய்தாலும் பிழை அங்கிருக்கின்ற வைத்தியர்கள் செய்தாலும் பிழை அது என்னுடைய நிலைப்பாடு நிச்சயமாக இந்த குடும்பத்துக்கு நீதி கிடைக்கும் அதற்கு எந்த மட்டத்திற்கும் சென்று உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் இந்த முகநூலில் நீங்கள் சேறு பூசுகின்ற விடயம் இதெல்லாம் ஏற்கனவே நான் பார்த்திருக்கின்றேன் நீங்கள் எவ்வாறு சேறு பூசுவீர்கள் ஒரு சிலர் உங்களுடைய அரசியல் இதற்கு பின்னால் எவ்வாறு இருக்கின்றது என்ன நோக்கத்திற்காக நீங்கள் செய்ய இந்த எவ்வாறு செயற்படுகின்றீர்கள் என்ற இதற்கெல்லாம் அதெல்லாம் கண்டறிந்து அதையெல்லாம் கடந்து வந்திருக்கின்றேன் என்னுடைய எனக்கு என்ன சரியென்று படுகின்றதோ அதை நான் செய்வேன் இந்த குடும்பத்திற்கு நிவாரணம் நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்புகின்றேன் கிடைக்க வைப்பேன் அதே நேரம் இந்த முகநூலில் சுவ சேறு பூசுவதற்காக ஓரமாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பவனாக அல்ல நடவடிக்கை எடுப்பேன் இந்த குடும்பத்திற்கு நிச்சயமாக நீதி கிடைக்கும் என்று நம்புகின்றேன்